திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற ஒரு அருமையான மந்திரத்தை கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே நாள்தோறும் செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், மனம் போல வாழலாம், நல்வாழ்வு வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருநீடூர் என்ற திருத்தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருநீடூர், நீடூர் என்றாலே நீடூழி இருக்கக்கூடிய ஊர். அதாவது நீடூழின்னா சாதாரண ஒருத்தரை வாழ்த்துறோம்னா நீடூழி வாழ்கன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி எப்பொழுதுமே அழிவில்லாமல் நீடு இருத்தலினாலே அதுக்கு நீடூர் என்று பெயர். மயிலாடுதுறை மாவட்டத்திலே மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் செல்லுகின்ற இருப்பு பாதையிலே நீடூர் தொடர்வண்டி நிலையம், நீடூர்னு ஒரு தொடர்வண்டி நிலையம், பக்கத்தில் ஆனந்த தாண்டபுரம்னு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் நீடூர். அந்த நீடூர் என்ற தொடர்வண்டி நிலையத்திலிருந்து வடமேற்கே 2 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இந்திரன், சந்திரன், சூரியன், காளி, நண்டு, இவையெல்லாம் உருவெய்து தன்மகதன் இவர்களெல்லாம் நண்டு உருவை எழுத்தா யாரு? தன்மசுதன். இவர்களெல்லாம் வழிபட்ட பேறு பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். இறைவன் அருள் சோமநாதர்.
காண நிறுத்த சங்கரர். இறைவி வேயுறு தோழி. இந்த வேயுறு தோழின்னு பார்க்கும்போது உடனே நம்ம திருமறைக்காடு நினைவு வரணும். வேயுறு தோழி பங்கன் சொல்கிறார் இல்லையா? அந்த வேயுறு தோழி அம்மை, அதிகாந்தி அம்மை, தீர்த்தம் இந்திர தீர்த்தம், பத்திரகாளி தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், சந்திர புட்கரணி தீர்த்தம், பரிதி குண்டம், தலவிருட்சம் மகிழ மரம், மகிழ மரம் நீடூர். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இந்த நீடூர் என்னும் திருத்தலம் சுவாமிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருச்செம்பொன்பள்ளி போனார். திருநின்றியூர் பிரதான தலங்களையெல்லாம் வழிபட்டார். திருநீடூரை பணியாது திருப்புங்கூர் போகிறார். அப்படி திருப்புங்கூர் போகும்பொழுது உடனே மெய்யுணர்வினாலே நினைந்து மீண்டு அதனை வணங்கச் செல்லுங்கள் பாடி அருளியது இந்த பதிகம். இறைவனை எவ்விடத்தும் பராக்கால் மறக்கலாக வலியுறுத்தி, மறக்கலாகாமையை வலியுறுத்திய திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை 56வது பதிகம், திருநீடூர், 4வது பாடல். பாடலை பார்ப்போம். தோடு காதிடு தூணெறியானை, தோடு காதிடு தூணெறியானை, தோற்றமும் துறப்பாய அவன் தன்னை பாடு மாமறை பாடு மாமறை பாடவல்லானை பைம்பொழில் குயில் குவிட மாடே. ஆடு மாமையில் ஆடு மாமையில் அன்னமோடாட அலை புனல் கழனி திருநீடூர் வேடன் ஆயே வேடன் ஆய பிறானவன் தன்னை விரும்பி நாம் பணியாடிடலாமே.
விரும்பி நாம் பணிய விடலாமே. இந்த பதிகம் முழுவதுமே பணியா விடலாமே, பணியா விடலாமே, பணியா விடலாமேன்னு பாடி முடிக்கிறார். தோட்டை காதிலே விட்டிருக்கிற தூய்மையான நெறியை உள்ளவன் நம்பெருமான். உயிர்களுக்கெல்லாம் பிறப்பாகவும் இறப்பாகவும் நிற்பவன். இசையோடு பாடுதற்குரிய சிறந்த வேதாந்தத்தை செய்ய வல்லவன் நம்பெருமான். ஆகிய பசிய சோலைகளில் குயில்கள் கூவ அவ்விடத்தே ஆடும் தன்மையை உடைய சிறந்த மயில், அதான் ஆடு மயில், ஆடு மா மயில். இந்த ஆடுகின்ற தன்மையுடைய சிறந்த மயிலை அன்னத்துடன் நின்று ஆட, மயிலும் ஆடுகிறது, அன்னமும் ஆடுகிறது. அப்படி அலைகின்ற நீரை உடைய வயல்களை உடைய நீர்வளம் நிலவளம் சொல்றார். அப்படிப்பட்ட திருநீடூரின்கண் எழுந்தருள் இருக்கிற இறைவனை நாம் விரும்பி வணங்காது விடலாமா? தப்பு இல்லையா? அவனை விரும்பி வணங்காது இருக்கலாமா? விடுதலை ஆகுமா? ஆகாது, ஆகாது. அதனாலே நாம் அங்கு சென்று அவனை வணங்கி வழிபடுவோம். வேடனானது எதுக்காக? அர்ஜுனனுக்காக. அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திருநீடூர். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநீடூர் சென்று அங்குள்ள பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.